Welcome back to my channel மக்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 9 மாதமாக சேனலில் எந்த வித வீடியோஸும் போடல, சில பர்சனல் ரீசன்ஸ்க்காக. என்னோடய சேனல் முன்னாடி பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடைசியாக நம்ம வந்து Kanyakumari to Kashmir solo cycling trip பண்ணி முடிச்சிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் எந்த வீடியோஸும் போடுறதுக்குள்ள சுச்சுவேஷன்ஸ் அமையலை. ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pune போக போகிறோம். புனேல வந்து நிறைய கோட்டைகள், அப்புறம் இயற்கையான விஷயங்கள் நிறைய இருக்குது. அண்ட் இது வந்து மான்சூன் சீசன். ஸோ pune வேறு லெவலாக இருக்கும் மான்சூனில். இப்போ Chennai யில் இருக்கேன். Chennai யில் நமக்கு 3:50 போல் Train இருக்குது. Chennai சென்ட்ரல்லேருந்து புனேக்கு போக போகிறோம். ஒரு 17 hours travel. வாங்க போகலாம். 3:50க்கு ட்ரெயினுங்க, 3:31 ஆகுது. ஒரு வழியாக நம்ம வந்து Train ஏறியாச்சு. ஏறி Train வந்து கிளம்பிருச்சு. இங்கே வந்து பார்த்தா நம்ம ப்ரோ வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சீட்டை வந்து 2 பேர் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆர்ஏசின்றதுனால. அவர்கிட்ட நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ ஹிந்திக்காரர் தான் போல அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு பேச்சு கொடுக்கல. அதுக்கப்புறம் tamil தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்துட்டு tamil தெரியும் அப்படின்னு, அதுவும் வந்து tamil தெரியாத மாதிரியே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர் அப்படின்லாம் கேட்குறப்ப தான் திருநெல்வேலி அப்படின்லாம் சொன்னாரா. அதுக்கப்புறம் ஓ நம்ம ஊர் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பேச ஆரம்பிச்சேன். வாங்க ப்ரோ பார்ப்போம். உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெய்சன்.
ஜெயேஷ் சார். சரி சரி. ஸோ இவங்க கூட தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். சீட்லாம் ஃபுல்லாக காலியாக இருக்குது, யாருமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு ரேணிகுண்டா போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கே வந்து ஆர்ஏசியில் தான் கிடச்சிது சீட்டு. அதனால் கண்டிப்பாக ஆள் வந்து தான் ஆவாங்க. பார்ப்போம். புனேல வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் அந்த மாதிரிலாம் எதுவுமே புக் பண்ண போகிறதில்ல. புனேல வந்து நம்ம ஒரு ப்ரோவோட வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். கவுச் சர்ஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, சரியா? அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராவலர்ஸாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து அவங்க வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க நமக்கு. இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா ட்ராவலர்ஸ் வந்து அந்த ஆப்பில் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் வந்து நமக்கு வந்து தங்குறதுக்கு இடம் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நம்ம புது புது பீப்புளை மீட் பண்ணிக்கலாம், நிறைய கல்ச்சர்ஸ், நிறைய விஷயங்கள், நிறைய ஃபுட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக அந்த ஆப் வந்து இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது அந்த ஆப்பு.
ஸோ அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு ப்ரோ ஹோஸ்ட் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து அபிஷேக். நான் வந்து உங்களுக்கு வந்து அவரை நேரில் போயிட்டு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அந்த ஆப் வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா லைக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக தான், கல்ச்சர்ஸ் இதெல்லாம். இப்போ அவங்க வந்து நம்ம ஊருக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்கள ஹோஸ்ட் பண்ணலாம், அவங்க நம்ம வீட்டில் ஸ்டே பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அவங்க ஊருக்கு போகிறோமோ அதனால அவங்க வந்து நம்மளை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ரேணிகுண்டா பக்கத்தில் இருக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூரியன் வந்து மறையிறப்போ அந்த ரேஸ் வந்து ரெண்டு பக்கமாக அழகா செம்மையாக இருக்கு. நைட்டு சாப்பிட்றதுக்குன்னு ஏதாவது வாங்கணும் மக்களே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் வாங்க முடியும். இங்கே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க அண்டா பிரியாணி, கானா பிரியாணிலாம் கொண்டு வர்றாங்க. அண்டா பிரியாணினா முட்டை பிரியாணி, கானா பிரியாணினா சிக்கன் பிரியாணி. சரியா? அது வந்து வாயில் வைக்கிறதுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். அது வந்து வெளியே உள்ள செல்லர்ஸ்லாம் கிடையாது, IRCTC தான். சரியா? நம்ம ரயில்வேஸ் தான் வந்து குக் பண்ணி கொண்டு வருவாங்க. சாதாரணமாக வந்து இப்போ ஏதாவது சாப்பாடு செய்கிறப்போ தெரியாமல் ஏதாவது நல்லா இல்லை, உப்பு அதிகமாகிடுச்சு, காரம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து தெரியும்ல, இந்த இதனால இது நல்லா இல்லை அப்படின்னு. இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே சமைப்பாங்க போல இருக்கு, கேவலமாக இருக்கணுன்றதுக்காகவே சமைப்பாங்க போல இருக்கு. கானா பிரியாணி தானே நல்லா இல்லை, சரி நம்ம வந்து அண்டா பிரியாணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அண்டா பிரியாணிக்கு போனால் அண்டா பிரியாணி அதை விட படும் கேவலமாக இருக்குது. அதனால் ப்ரெட்டுனாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் வந்து ரயில்வேஸ் வந்து ஃபுட் விஷயத்தில் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க அது, சாப்பிட்டவங்களுக்கு தெரியும்.
ஒரு அற்புதமான ஒரு காலை. இப்போ நம்ம வந்து மகாராஷ்டிராவில் சோலாப்பூர்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 3 to 4 ஹவர்ஸ்குள்ளே போயிடுவோம்னு நான் நினைக்கிறேன். எப்படியும் ஒரு 10 to 11க்குள்ளெல்லாம் கண்டிப்பாக போயிடுவோம். இந்த ட்ரெயினில் என்னன்னே தெரில, ரொம்ப சத்தமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சத்தமாக இருக்கு. நான் இது வரைக்கும் போன ட்ரெயின்லேயே ரொம்ப சத்தமாக இருந்த இந்த ட்ரெயின் தான். நம்ம கூட இருந்த ப்ரோ வந்துட்டு வேற ஒரு இடம் பார்த்து அங்கே போய் தூங்கிட்டாரு. பரவாயில்ல, எப்படியோ இடம் கிடச்சிருச்சு தூங்குறதுக்கு.
ப்ரோ நல்லா தூங்கி முழிச்சு வந்திருக்காரு. எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு நைட்டு. ஒரு நல்ல ஒரு தூக்கம் இருந்துச்சு. எந்திரிச்சோன்னா வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. நல்லா தூங்கி எழுந்துச்சு.
இன்னும் நீங்க தூக்கத்துல இருந்தே எழும்பாத மாதிரி இருக்கு. சாய் குடிப்போமா?
ஆ, குடிப்போம்.
மான்சூன் டைம்ங்கிறதுனால இந்த இடம்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கு. இதே வந்து சம்மர் டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து கம்ப்ளீட் காடு தான். பார்க்க நல்லா ஜம்முன்னு பச்சை பச்சையா இருக்கு.
ஸோ அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஒரு 11 மணி போலலாம் நான் சொன்ன மாதிரியே Pune ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டேன்.
அவங்க வந்து இங்கிலீஷ்ல நம்பர்ஸ் போடல, ஃபுல்லாவே வந்து இங்கே உள்ள லாங்குவேஜ்ல, லோக்கல் லாங்குவேஜ்ல நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஒண்ணுமே தெரியல. அப்புறம் கேட்டு கேட்டு தான் பஸ் ஏறினேன். டிக்கெட்டை பாருங்க நீங்களே, டிக்கெட் எப்படி இருக்குன்னு. வீடியோட ஸ்டார்டிங்ல ஒரு ப்ரோ சொன்னேன்ல, அவர் நமக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு அவரை நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன். பஸ் எல்லாம் ஒன்றும் ரொம்ப கூட்டமாலாம் இல்லைங்க, நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கு. மேபி இந்த டைம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ டைம் வந்து 12:05 ஆகுது. அதனால சுத்தமாக கூட்டமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக போயிட்டு இருக்கு. ஸோ மக்களே, ஸோ ஃபைனலி அந்த ப்ரோ நம்ம பார்த்துட்டோம். அவர் வந்து உள்ளதாக இருக்கு, வரட்டும், இன்ட்ரோ பண்ணுறேன். So bro, Abhishek Kumar Singh, right?
Hi bro. Yeah, you can call Abhi, Abhishek, friend, brother, whatever you want to say.
Your full name is Abhishek Kumar Singh.
Abhishek Kumar, correct.
Okay. So இவங்க கூட தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம்.
Don't understand, that's why I'm not speaking, so don't mind guys.
So மக்களே, இங்கே ஒரு அருமையான ஒரு குட்டி நாய் இருக்குது. இதுதான் மக்களே நம்ம பிரதரோட வீட்டில இருந்து கிடைக்கிற வியூ. செம்மையாக இருக்குல்ல?
And from this tanker, it's going to the societies, nearby societies. If deep society don't having the in here, it's come on the corporation, municipal corporation. So municipal corporation don't allow individuals to like do their own watering system from the ground. It should be coming from government or either from this place.
So this is called water mafia. They are water mafia.
Water Oh, we can't take water from ground.
Ground, yeah, you cannot take it by your own individual.
Individual house also they can't take.
No, they can't.
Apartment also no.
Apartment also they can't.
Oh, they only have to supply.
Because here a lot of other what it's called approval documentation you have to take from the government. So people don't prefer that either until this, say for example, this area comes, when it's come under municipal corporation by the government, government will supply the water. If government is not supplying, you have to take from these. There are so many in Pune. From there you have to take the water. Water tank.
For this area, this one is here. This and that.
Yeah, these. No, not only this area. It's going till that Mandwa Chowk where you.
Okay. Where this water is coming from now?
This water is coming from municipal corporation. Till you see that building.
Okay.
After that, that area having the municipal government water.
Okay.
From they are actually doing illegal things. They are taking from the government water, and then they are filling it here and they are selling it.
Ah.
Government water is free.
Okay.
You need also water.
Okay, this water is actually coming from government only.
Government only.
Okay. அவர் சொன்னது என்னன்னு புரிஞ்சுதா? ஆக்சுவலாக இந்த லேண்டில் இருக்கிறது எதுவுமே வந்து லீகல் கிடையாது, சரியா? இந்த இது இருக்கிறதெல்லாம் வந்து லீகல் கிடையாது, கம்ப்ளீட்லி இல்லீகல். ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து விவசாய நிலத்தில் இருக்குது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அக்ரிகல்ச்சரல் பர்பஸஸ்க்காக பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற யாருமே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க, இங்கே இருக்கிற யாருமே வந்து அவங்களோட ஓன் நிலத்தில் கிரவுண்டை வந்து தோண்டி நம்ம ஊர் மாதிரி தண்ணிலாம் வந்து போர் போட்டு அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது, சரியா? இங்கே இருக்கிறவங்க எந்த அப்பார்ட்மெண்ட்டும் சரி, எந்த வீடும் சரி, யாருமே வந்து அவங்களோட நிலத்தை தோண்டி அவங்களே தண்ணி எடுக்கக்கூடாதான். கவர்மெண்ட் வந்து கொடுக்குற தண்ணி வந்து இங்கே வந்து எல்லாருக்குமே பத்தாது, சரியா? அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் நிலம் வச்சுருக்கவங்கலாம் சில பேர் அவங்க நிலத்தை தோண்டி அக்ரிகல்ச்சரல் பர்பஸஸ்க்காக மட்டும் நாங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி நிறைய இருக்குது ஊருக்குள்ளே, இவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. இவங்க மட்டும்தான் சப்ளை பண்ணுவாங்க. இங்கே இருக்க எந்த வீட்லேயுமே அவங்களுக்கு சொந்தமாக வந்து போர் கிடையாது, அவங்களுக்கு சொந்தமாக தண்ணி கிடையாது. அண்ட் வந்து இது கவர்மெண்ட்டுக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. ஆனால் இது வந்து இல்லீகல், சரியா? இவங்களுக்கு வந்து இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து இவங்களோட லேண்ட்லேருந்து வருது, மீதி வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து, டேம்லேருந்து, இந்த மாதிரி நேச்சுரல் ரிசோர்ஸஸ் ரிலேட்டடாக வர்ற வாட்டரை அது வந்து இவங்களுக்கு ஃப்ரீ, சரியா? அந்த தண்ணியையும் கிரவுண்ட்லேருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்க பெர்மிஷன், அதாவது இங்கே ஏன் கிரவுண்டில் வந்து தோண்ட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, கிரவுண்டில் வந்து முன்னாடி வந்து ஒரு அளவுக்கு தோன்றப்போ, இது வந்து மவுண்டெயின் இருக்கிற ஏரியானால ஒரு அளவுக்கு தோன்றப்போ தண்ணி கிடச்சிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து தோண்டணும்னா இன்னும் டீப்பாக போகணுன்றதுனால அது வந்து நிறைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் வரும் அப்படின்றது ஏதோ ரிலேட்டடாக இருக்கிறதுனால கிரவுண்டில் வந்து யாருக்குமே தண்ணி தோண்டி எடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து இதுக்கு பேர் வாட்டர் மாஃபியான்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இது வந்து காமனாக இருக்குது. இது ஒரு விஷயம், இது ஒரு இல்லீகலான திங். ஆனால் இது வந்து காமனாக இருக்குது. எல்லாருமே இவங்கக்கிட்ட மட்டும்தான் தண்ணி வாங்குறாங்க. எனக்கு கேட்டதுமே செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம வீடுகளில் நம்மளே தோண்டி நம்மளே மோட்டார் போட்டு நம்மளே வந்து யூஸ் பண்ணிப்போம். இங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. இங்கே மட்டும்தான் எப்படியான்னு கேட்டால் அப்படி இல்லை. டெல்லியிலையும் இதே மாதிரிலாம் இருக்குதான். ஆனால் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பில்டிங்க்காவது வந்து இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு வீடுக்கு மட்டும்லாம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. டெல்லியிலலாம் எப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு பில்டிங்கே வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இது பண்ணி கொடுப்பாங்களாமா கிரவுண்டில் டிக் பண்ணி எடுக்கிறது. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணினாலுமே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு பில்டிங் யார் இண்டிவிஜுவல் ஹவுஸ் யார் போய் கேட்டாலுமே வந்து தனியாக வந்து டிக் பண்ணி எடுத்துக்கிட முடியாது. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது கேட்டதுமே எனக்கு வந்து செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. பாருங்க, இந்த மாதிரி தான் தெரியுதா, விவசாயத்துக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு தெரியுதா, இந்த மாதிரிலாம் நிறைய வண்டிகள். இது கம்ப்ளீட்லி இல்லீகல். ஆனால் இது வந்து இங்கே வந்து நார்மலாக நடந்துகிட்ருக்கு. கவர்மெண்ட் இதை வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கூட கடைசியில் வந்து அவங்க நல்ல காரியம் தானே பண்ணுறாங்க. மக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்குறாங்கல்ல, கிரவுண்டை யாருமே தோண்டாமல். ஆக மொத்தம் கடைசியில் ஒரு நல்ல விஷயமா பண்ணுறதுனால இவங்களுக்கு இது சாதகமாக இருக்குது. கவர்மெண்ட் இதை பேனும் பண்ணல. தெரியுதா, கொஞ்சம் ஒரு இடத்த தோண்டி அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு கவர் போட்டிருக்காங்க. கவருக்கு மேலே வந்து தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் வந்து பாதி கவர்மெண்ட்லேருந்து வருது, பாதி வந்து இவங்க கிரவுண்டை தோண்டி எடுத்துருக்கிற தண்ணி. இது வந்து ஒவ்வொரு லாரி லாரியாக கலெக்ட் பண்ணிட்டு போய் இது வந்து ஒவ்வொரு லாரி லாரியாக கலெக்ட் பண்ணிட்டு போய் வீடு வீடாக சப்ளை பண்ணுறாங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட மேலே வந்து டேங்க் இருக்குது. அந்த டேங்க்கில் உள்ள தண்ணி வந்து இங்கேருந்து தான் இவங்க வந்து வாங்குறாங்களாமா. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. இந்த பாருங்க, தெரியுதா? நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு வண்டி வருது பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி தான் வந்து தண்ணி வண்டி வண்டியாக பிடிச்சிட்டு போகிறாங்க. நாளைக்கு வந்து புனேயை வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸ் அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சீக்கிரம் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா, பை, டேக் கேர்.